பேராசிரியை மஞ்சுளா அவர்கள் தனது உரையை ஆற்றுவார்.
ஒரு நெகிழ்ச்சியான மனநிலையில தான் நம்ம வந்து சந்திச்சிருக்கோம். இயற்கையை யாராலும் தவிர்க்க முடியாத அப்படின்ற ஒரு ஆறுதலை மட்டும் நம்ம சொல்லிட்டு அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்றோம். என்னுடைய இரங்கல் கவிதையை முதல்ல வாசிச்சிடறேன். தமிழ்நாட்டுக்கு விருப்பமானது ஈரோட்டு தலைமை, தமிழ்நாட்டுக்கு விருப்பமானது ஈரோட்டு தலைமை, மீண்டும் நிரூபித்தவர் நீங்கள், மீண்டும் நிரூபித்தவர் நீங்கள். காவி வேட்டி ஜரூராக உற்பத்தியாகும் வேளையில், காவி வேட்டி ஜரூராக உற்பத்தியாகும் வேளையில் திராவிட சாயத்தை நெய்து தந்தவர் நீங்கள், திராவிட சாயத்தை நெய்து தந்தவர் நீங்கள். வெளிச்ச கீற்றுகளால் விடியாத எங்களுடைய காலை பொழுது, வெளிச்ச கீற்றுகளால் விடியாத எங்களுடைய காலை பொழுது முகநூலில் தோன்றும் உங்கள் கவிதை கீற்றுகளால் தானே விடிந்து கொண்டிருந்தது. முகநூலில் தோன்றும் உங்கள் கவிதை கீற்றுகளால் தானே விடிந்து கொண்டிருந்தது. திடீரென்று சாலை விபத்துகளில் பறிபோகும் பார்வையைப் போல, திடீரென்று சாலை விபத்துகளில் பறிபோகும் பார்வையைப் போல எங்கள் விடியலை பறித்து கொண்டு வானத்து சூரியனாகிவிட்டீர். எங்கள் விடியலை பறித்து கொண்டு வானத்து சூரியனாகிவிட்டீர். வாழும் போதே மறக்கப்படுபவர்கள் மத்தியில், வாழும் போதே மறக்கப்படுபவர்கள் மத்தியில் வாழ்ந்த பிறகும் நிலைத்து நிற்கக்கூடியவர் நீங்கள். வாழ்ந்த பிறகும் நிலைத்து நிற்கக்கூடியவர்கள் நீங்கள். பாரதியை பார்க்க வாய்ப்பு கிடைக்காத எங்களுக்கு, பாரதியை பார்க்க வாய்ப்பு கிடைக்காத எங்களுக்கு காலத்தின் மகாகவியாக வந்த உங்களை தொலைத்து விட்டோமே. காலத்தின் மகாகவியாக வந்த உங்களை தொலைத்து விட்டோமே. புயல் காற்றில் தூக்கி வீசப்பட்ட கூடுகளை தேடி பரிதவிக்கும் பறவைகளைப் போல, புயல் காற்றில் தூக்கி வீசப்பட்ட கூடுகளை தேடி பரிதவிக்கும் பறவைகளைப் போல வேடந்தாங்கலை இழந்த கவிப்பறவைகளாய் நாங்கள், வேடந்தாங்கலை இழந்த கவிப்பறவைகளாய் நாங்கள். ஆண்டுதோறும் குளிர்ச்சியை தரும் கார்த்திகை மாதம், ஆண்டுதோறும் குளிர்ச்சியை தரும் கார்த்திகை மாதம் இந்த ஆண்டு மட்டும் மனதிற்குள் நெருப்பை மூட்டிவிட்டு சென்று விட்டது. இந்த ஆண்டு மட்டும் மனதிற்குள் நெருப்பை மூட்டிவிட்டு சென்று விட்டது. இவருடைய உயிர் தியாகத்திற்கு பிறகு இதுதான் காரணமாக இருக்கும். இவருடைய உயிர் தியாகத்திற்கு பிறகு இதுதான் காரணமாக இருக்கும். இன்னொரு கவிராஜனை வரவேற்பதற்காக இடம் கொடுத்து விட்டு சென்றிருக்கிறார். இன்னொரு கவிராஜனை வரவேற்பதற்காக இடம் கொடுத்து விட்டு சென்றிருக்கிறார். மனிதர்களை தேற்றிவிடலாம், மனிதர்களை தேற்றிவிடலாம். வானத்து கண்ணீருக்கு பதில் சொல்ல முடியாமல் நிற்கிறேன் நான். வானத்து கண்ணீருக்கு பதில் சொல்ல முடியாமல் நிற்கிறேன் நான்.
அவரை பற்றிய சில நினைவலைகளை உங்களோட பகிர்ந்துக்கலான்னு. அவர் செய்தி வாசிப்பாளராக இருந்த நேரத்தில் நான் ரொம்ப குழந்தையாக இருந்த ஒரு காலகட்டம். பிறகு அவருக்கும் எங்களுக்குமான நட்பு அப்படின்றது பேராசிரியர் அப்படின்ற அந்த நட்பும் இல்லை. அதையெல்லாம் தாண்டி பிறகு ஒரு நாளில் கவிதை எழுதக்கூடிய ஒரு சூழலில் நியூ கல்லூரி, புதுக்கல்லூரியில் ஒரு கவியரங்க நிகழ்ச்சியில் அவர் தலைமையில் நான் படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து எனக்கு கிடைச்சிது. அது உண்மையிலேயே ரொம்ப ஒரு இன்னைக்கு நினச்சி பார்த்தா கூட ரொம்ப ஆசையாக இருக்கக்கூடிய ஒரு நேரம். வளையல் கரங்கள் எல்லாம் வாழ்பிடிக்கும் கரங்களாக கவிதை வாசிக்க வந்திருக்கின்றன அப்படின்றத மனம் திறந்து பாராட்டக்கூடியவராக இருந்த அந்த பண்பை வந்து நான் இன்னைக்கு வரைக்கும் பார்க்குறேன். அடுத்ததாக அவரை பற்றிய ஒரு ஆவணப்படம் எடுக்கக்கூடிய ஒரு தருணத்தில் அவரை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சிது. அந்த நேரத்தில் அவருக்கு நான் சில கேள்விகளை வைப்பதற்காக வைப்பதாக அந்த ஆவணப்படம் அமைஞ்சிருக்கும். அதில் குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய பகுதி என்னன்னா, வேற வேற காட்சிகள் அமைப்புகளாக அதை எடுக்கும் பொழுது சட்டை மாற்றினா நல்லா இருக்கும் அப்படின்னு இயக்குனர் சொல்கிறாரு. கவி அதான் இப்போ ராஜகம்பீரன் அப்பாஸ் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அவர் வந்து சொல்கிறாரு சட்டை மாற்றணும்னு. ஆனால் இன்னொரு சட்டை, மாற்று சட்டையை நான் கொண்டு வரல அப்படின்றாரு. அவர் எந்த அளவுக்கு இளைஞர்களோடையும் அந்த இளமையோடையும் அவர் செல்றார் அப்படின்றதுக்கு இந்த ஒரு காரணத்தை மட்டும் நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். அந்த நேரத்தில் எங்கள் வீடு பக்கத்தில் இருந்ததுனால என்னுடைய மகனுடைய சட்டையை கொண்டு வந்து கொடுக்குறேன். அந்த சட்டை அவருக்கு பொருத்தி போகின்றது. அப்போது ஒரு காலத்தினுடைய ஒரு ஐக்கானாக இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களுடைய சட்டையே பொருந்ததுன்னா அப்போ அவர்களுடைய சிந்தனைகள் தோறும் அவர் கடந்து வந்துக்கிட்டே இருக்கிறார் அப்படின்றது தான் இந்த இடத்துல நான் பதிவு செஞ்சுக்கிறேன். இப்போதான் சமீபத்தில் கவிஞர் கவிமுகில் அவர்களுடைய பிறந்த நாள் நிகழ்வில் மகாகவி ஈரோடு தமிழன்பன் விருது அப்படின்ற விருதை எனக்கு கொடுத்து கௌரவித்திர கௌரவித்தார்கள். ஒரு தம்பட்டம் அடித்து கொள்வதற்காக நான் இதை சொல்ல வரல. அப்படி கொடுத்து அந்த கர ஒளி அடங்குவதற்கு முன்பாகவே அவருடைய மூச்சொலி அடங்கிவிட்டதே அப்படின்ற ஒரு வருத்தத்தோடு கலைகிறேன்.